வணக்கம், dollar city news sunday ஸ்பெஷலுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு chicken biriyani free. ஆமாங்க, ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு chicken biriyani ஃப்ரீயாக இலவசமாக தராங்க nila மேடம். யாருக்கு nila மேடம், எங்கே இருக்காங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. chicken biriyani ஃப்ரீயாக கொடுக்குற nila மேடம் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு பிடித்த உணவுகளை நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்து டெலிவரி பண்ணுறாங்க. அது 3 வேளையும், காலை, மதியம், இரவு. காலையில் பார்த்தீங்கன்னா tiffen, அதே மாதிரி ஈவினிங் tiffen, மதியானம் சாப்பாடு, சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, பொரியல் கொடுத்துட்றாங்க. இப்படி வாரம் முழுக்க 7 நாட்களுக்கு உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ தெரியுமா? வெறும் 180, 180 ரூபா தான். இதே மாதிரி நீங்கள் 7 நாளைக்கு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு sunday chicken biriyani free. ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆமாங்க, இவங்ககிட்ட idli, தோசை, பொங்கல், சப்பாத்தி, புரோட்டா, லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், குஸ்கா, தயிர் சாதம், நிறைய வெரைட்டி இருக்குது. 3 idli எவ்வளோ தெரியுங்களா? வெறும் 10 ரூபா தான். 2 புரோட்டா 15 ரூபா, 2 சப்பாத்தி 15 ரூபா, வெரைட்டி ரைஸ் 35 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எக் நூடுல்ஸ் 40 ரூபா, எக் ரைஸ் 40 ரூபா. இப்படி நிறைய ஆச்சரியங்களை தந்துகிட்டே இருக்காங்க. ஹாஸ்டல், ஹாஸ்பிட்டல், மெஸ்ஸு இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து மொத்தம் ஆர்டரும் எடுத்து பண்ணிட்டு கொடுத்துட்ருக்காங்க. இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வீட்டு முறைப்படி செயற்கை எதுவும் இல்லாமல் இயற்கையிலேயே அழகாக பண்ணி கொடுக்குறாங்க. எந்தவித ரசாயன கலவைகளும் இல்லை. இப்போ வந்து Erode டில் வந்து இப்போ சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க, டெலிவரி பண்ணிகிட்ருக்காங்க. விரைவில் மற்ற இடங்கள்லாம் அவங்களோட சப்ளை, இவங்களோட சேவை தொடரப்போகுது. காண்டாக்ட் பண்ணிக்கங்க. 9361136407. தமிழில் சொல்கிறோம், 9361136407. sunday ஸ்பெஷல் chicken biriyani இலவசம். nila மேடம் சொல்கிறத கேட்டுக்குங்க. All the best. அடுத்தது புகை தரும் பணம். அதாவது ஒரு புகை வந்து எந்த அளவுக்கு காசாக மாறுது, இந்த business எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத திருச்சியிலிருந்து prema மேடம் நமக்கு சொல்லித்தராங்க. 9092635578 இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருந்து ஒரு சின்ன ஒரு குட்டி business பண்ணி டெய்லி ஒரு இன்கம் பார்க்குறதுக்கு உண்டான எல்லா வழிமுறைகளும் இந்த மேடம் நமக்கு கற்று தராங்க. காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். உங்கள் நண்பர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கும் ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வீடியோவில் வருது. உங்கள் மொபைலுக்கு தவறாமல் மிஸ் ஆகாமல் இலவசமாக வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.